சென்னையில் மூச்சு திணறல் ஏற்பட்ட இளைஞர் ஒருவர் ஆம்புலன்சில் ஆக்சிஜன் வசதி இல்லாததால் உயிரிழந்ததாக அவரது உறவினர்கள் புகார் அளித்துள்ளனர். எழில் நகர் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் என்ற அந்நபருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதை அடுத்து 108 ஆம்புலன்ஸ் மூலம் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இதய துடிப்பு நிற்கும் தருவாயில் இருப்பதாக கூறியதாக தெரிகிறது. சற்று நேரத்தில் ராஜேஷ் உயிரிழந்தார். ஆம்புலன்சில் ராஜேஷை கூட்டிச் சென்றபோது அவருக்கு ஆக்சிஜன் வைக்குமாறு ஊழியர்களிடம் அவரது சகோதரி கேட்டதாகவும், ஆனால் ஆக்சிஜன் இல்லை என்று அவர்கள் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. உரிய நேரத்தில் ஆக்சிஜன் வைக்காததே ராஜேஷ் இறப்புக்கு காரணம் என்றும், அது தொடர்பாக ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறும் மருத்துவமனை நிர்வாகத்திடம் உறவினர்கள் மனு அளித்தனர்.
ஓட்டு இல்லாதனால தான் இங்க இறந்தான். உங்களோட 108ஓட கவனக்குறைவுனால தான் உங்களுக்கு உயிரிழப்பு ஏற்பட்டது. சுகர் லெவல் ஜாஸ்தியாக இருக்கு, 500 மேலே இருக்குது, மூச்சு விட சிரமமாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. வந்துட்டாங்க. கண்ணகி பிசிஹெச்ல வந்துட்டாங்க. அவங்க லேட் பண்ணாங்க நான் சொல்ல வந்த பிரச்சனை இல்லையே. ஓட்டு இல்லாத ஆக்சிடென்ட் கொண்டு வந்து அவங்க இந்த மாதிரி உயிரிழப்பு 108 தான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.